வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கான மூன்று முக்கிய திட்டங்கள், தமிழ்நாட்டில் பணம் வரக்கூடிய திட்டங்கள், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் நலனுக்காக வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கு. அதில் முதல் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் முதலமைச்சரின் இரண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் 2024 டு 25க்கான திட்டம் வந்து துவங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அனைவருமே ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டு பெண் குழந்தை வச்சுக்கிறவங்க அனைவருமே ஜாயின் பண்ணிக்கலாம். இது எங்கே போய் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை மையத்தில் போய் இந்த திட்டத்தோட பெயரை சொல்லி நம்ம அதில் வந்து இது பண்ணிட்டோமா இதனால் நிதி உதவி வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தில் வந்து ஏற்கனவே நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. இந்த மாதத்து முதல் புதுசாக ரேஷன் கார்டு வந்தவங்க ஆல்ரெடி அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் சேர்த்து 2,30,000 பேரை வந்து இணைக்கிறதா சொல்லியிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை திட்டம் இது இரண்டாவது திட்டம். இது மாதம் மாதம் ரூபாய் 1000 வந்து பணம் வந்துட்டு இருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தாலிக்கு தங்கமும் அது இல்லாமல் பணமும் கல்யாணத்துக்கு பணமும் வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டம் வந்து மூன்றாவது திட்டமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த மூணு திட்டங்கள் மூலியமாக வந்து நிறைய மக்கள் வந்து பயன்பெற்று வராங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் நலனுக்காக வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டு வராங்க. இந்த திட்டத்தில் பயன்படுறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி தெரியலனா இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது இ சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணுறது, இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்ளை பண்ணி வாங்குறதெல்லாம் வாங்கிக்கோங்க. இதுதான் மக்களை இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
I don't understand your jokes, man.
நன்றி.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.